This video sponsor by Eduquest. Digital marketing சம்மந்தமான அனைத்து தொழில்நுட்பங்களையும் நாம் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக இவங்க சொல்லித்தராங்க. அதுவும் குறிப்பாக தமிழில், முழுக்க தமிழில் வந்து நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தமான விஷயங்களை இவங்ககிட்ட வாங்கி கோர்ஸ் வாங்கி நம்ம தெரிஞ்சிக்க முடியும். Eduquest purchase பண்ணி பயன்பெறும் நண்பர்களே.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் பார்த்திங்கன்னா இஞ்சியினுடைய பலன்களை பார்க்கலாம். இஞ்சி இந்தியாவில் அதிகமாக பயிரிடக்கூடிய கிழங்கு வகை சேர்ந்தது. நம்ம தினசரி உணவில் பயன்படுத்திக்கிட்டு வரோம். அதனுடைய பலன்களை பார்க்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா வாயு அகற்றி பசியை தூண்டி உமிழ்நீரை வந்து பெருக்கி செரிமானத்தை தூண்டக்கூடிய தன்மை வந்து இஞ்சியில் இருக்குது. இது மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. கபம் சம்மந்தமான நோய்களை போக்குவதிலும் பெருவயிறு சம்மந்தமான பிரச்சனைகளை போக்குவதிலும் மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா காய வைத்து சுக்காக்கி பயன்படுத்துகிறாங்க. இஞ்சிக்கு வந்து தோல் வந்து கொஞ்சம் நச்சுத்தன்மை கொண்டதுனால வந்து நம்ம இஞ்சி தோலை நீக்கி பயன்படுத்துவது ரொம்ப நல்லதுங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் என்று மருத்துவ பழமொழி உண்டுங்க. அது வந்து உடல் பலம் பெற தினமும் காலையில் நம்ம இஞ்சியை வந்து டீயாக கூட தயாரித்து குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் பலம் பெறுங்க. இஞ்சி சாறு ஒரு பத்து பங்கு எடுத்துங்க, பால் ஏழு பங்கு, அது கூட கொஞ்சம் கற் கற்கண்டு சேர்த்து பாவு மாதிரி காய்ச்சி வச்சு தினமும் இரவில் ரெண்டுலேருந்து எட்டு கிராம் அளவு குளிர்ந்த நீரோட கலந்து நம்ம உட்கொண்டு வர பித்தத்தால் வரக்கூடிய மயக்கம் வந்து கட்டுப்படுங்க. அதே இஞ்சி சாறு, வெங்காய சாறு இதை கலந்து வச்சுட்டு முப்பது எம்எல் வரைக்கும் ரெண்டு வேளை காலை இரவு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வாந்தி நிறைய பேர் சாப்பிட்டா எதுக்கழிச்சு வரும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து தீரும். அதில் இஞ்சி சாறு, ஈர வெங்காய சாறு, எலுமிச்சை சாறு இது மூணையும் வந்து சமமாக கலந்து ஒரு முப்பது எம்எல் எடுத்துகிட்டு ரெண்டு வேளை மூன்று நாட்கள் சாப்பிட்டு வந்தால் நம்ம அதிகமாக நிறைய பேருக்கு நெஞ்சில் சளி கட்டிகிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து அந்த சளியை கபத்தை இலக்கி வெளியேற்றும். இருமல், இரைப்பு இந்த பிரச்சனைலாம் தீரும்.
இஞ்சியை வந்து தோல் நீக்கி சிறிய துண்டுகளாக்கி தேனில் ஊற வச்சு நன்றாக ஊறிய பின் தினம் ரெண்டு வேளை சாப்பிட்டு வந்தோம்னாவே உடல் நல்லா பலம் பெறும். இஞ்சி தேன் கலந்து சாப்பிடுவதால் இருமல், சளியை போக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடல் நல்ல பலத்தோடு இருக்குங்க. இஞ்சி சாறு ஒரு அஞ்சுலேருந்து பத்து துளி பாலில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், வயிற்று கோளாறு பிரச்சனை வந்து தீருங்க. இஞ்சியை வந்து நம்ம வாயில் மென்று உமிழ்நீரை துப்பிட்டு வந்தோம்னாவே தொண்டை புண், இந்த குரல் கம்மல் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் வந்து தீரும். பொதுவாக இஞ்சி நம்ம இஞ்சி முறப்பான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம பேருந்து பயணங்களில் வந்து இஞ்சி முறப்பா விற்பாங்க. அந்த இஞ்சி முறப்பா வாங்கி சாப்பிட்றதுனால என்னென்னா மயக்கம், அஜீரணம் இந்த பிரச்சனைலாம் தீரும். நம்ம நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வாந்தி வர மாதிரி ஒரு உணர்வு இருக்கும், இல்லை வாந்தி வரும். அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இஞ்சி முறப்பா சாப்பிடும்போது தீரும். இஞ்சி முறப்பா நம்ம வாங்கி பயன்படுத்தலாங்க. இஞ்சி பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து டெஸ்டோஸ்டெரான் அளவை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் உடல் பலம் பெறும், ஆண்மை அதிகரிக்குங்க. அந்த மாதிரி இஞ்சி பயன்படுத்திட்டு வரும்போது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய வாந்தி, குமட்டல் இதெல்லாம் போக்குறதுக்காக நம்ம இஞ்சி வந்து அதிகமாக சேர்த்துப்பாங்க. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் சமயத்தில் ஏற்படக்கூடிய வலிகளை போக்குறதுக்கு பயன்படுத்திட்டு வரலாங்க. இஞ்சி வந்து தினசரி பயன்படுத்துவோம். இதனுடைய பலன்களை அனுபவிப்போம் நண்பர்களே. இஞ்சியை வந்து காய வச்சு நம்ம சுக்காவும் பயன்படுத்தலாம். அந்த சுக்கினுடைய பலன்களை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன் நண்பர்களே.